எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம Aatrelin Aatom. சரி, விஷயத்துக்கு வந்துடுறேன். இன்றைக்கி பேச போகிற தலைப்பு வந்து பயம். பயம் என்றால் என்ன, அது எவ்வாறு செயல்படுகிறது? இப்போ பயத்தை பற்றி தான் பேச போகிறோம். இந்த பயம்ன்றது ஒரு சாதாரண விஷயந்தான். இது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும், ஒவ்வொரு விலங்குகளையும், ஒவ்வொரு ஜீவராசிகளையும், இந்த அண்ட பிரம்மாண்டத்துக்குள்ளேயும் இந்த பயன்ற விஷயம் ஒன்று இருக்குது. ஏன்னா பயம் வந்து நமக்கு சாதாரணமாக வராது. ஏற்கனவே பிரபஞ்சத்தில் இருந்தால் தான் நமக்கு அது வரும். அப்போது அந்த அண்ட சராசரமும் பயன்ற ஒரு நடுக்கணுன்ற ஒரு தன்மை இயல்பாகவே அமைஞ்சிருக்கு. சரி, ஏன் இந்த பயம் வருது நமக்கு? பயத்தால் தான் எல்லாமே நடக்குது. தவறுகள் இருந்து எல்லாமே இந்த பயத்தால் தான் நடக்குது. பயம் வர்றதுக்கு முதல் காரணம் முதல்ல அறியாமை. நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சிக்காமல் இருக்கிறது முதல் காரணம். இரண்டாவது காரணம் ஆசை. மூன்றாவது காரணம் பாசம். குடும்பத்து மேலே பாசம், அதிகமான பாசம், அதிகமான அளவு கடந்த பாசம். நான்காவது அக்கறையின்மை. எது மேலேயும் அக்கறைப்படாமல் இருந்தாலும், நம்ம உடம்புல நம்ம அக்கறைப்படாமல் இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் சக்தி குன்றி பயம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, காரணங்களை பார்த்தாச்சு. ஆனால் அந்த பயம் எங்கிருந்து வருது? இந்த பயம் இந்த மூளைக்குள்ளே உங்கள் நரம்புல இருந்து தான் வருது. இந்த காற்றோட சுழற்சி, நீங்கள் சுவாசிக்கிற காற்றோட சுழற்சி ஒரு செகண்டு தடைப்படும். அந்த தடைப்படுற நேரத்தில் உங்கள் மனம் வந்து வெட்ட வெளியை நோக்கி நிற்கும். இப்போ சாதாரணமாக பயம் வந்து எல்லாத்துலேயும் இருக்குது, வேறு விஷயம் விட்டுருங்க. இப்போ சாதாரணமாக நமக்கு பயம்னா நமக்கு எதனா ஆகிடுமோ, நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு எதனா ஆகிடுமோ, நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு எதனா ஆகிடுமோன்ற எண்ணங்கள் நமக்கு எப்பவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். 90% நமக்கு எதனா ஆகிடுமோ, நம்மளை பற்றி தான் நம்ம மனம் யோசிச்சுக்கிட்டே இருக்கும். மற்றவங்களை பற்றி 10% தான் யோசிக்கும், அது வேறு விஷயம். ஏன்னா மற்றவங்களை பற்றி யோசிக்கிட்டு இருந்தால் நீ நல்லா இருக்கணும். நீ நல்லா இருந்தால் தான் மற்றவங்களை பற்றி நீ யோசிக்க முடியும். நீயே நோய்வாய்ப்பட்டு பத்துன்னு இருந்தீங்கன்னா உன்னால் அது மற்றவங்களை பற்றி யோசிக்க முடியாது. நோய்வாய்ப்பட்டு இருக்கிற நேரத்தில் அடுத்தவங்களை பற்றி யோசிக்கிற எண்ணம் உனக்கு வராது. ஏன்னா உன் மனம் உன்னையே தான் கவனிக்கும். சரி, அப்போது இந்த பயம் எந்த காரணத்தை நோக்கி வருதுன்னா, நீ ஒரு செயலோ ஒரு வேலையோ ஒரு வெளியே போயிட்டு இருக்கும்போது உன்னை எதிர்க்கோ ஒரு வண்டியோ இல்லை ஏதோ ஒரு விபத்தோ உன்னை நோக்கி வருதுன்னா நமக்கு எதனா ஆயிடுமோன்ற ஒரு எண்ண அலைகள் நமக்குள்ளே தோன்றும். அப்போ அந்த எண்ண அலைகள் தோன்றும் போது உன்னோட சுவாசம் தடைப்படும். உன்னோட மூளைக்கு செல்ல வேண்டிய பிராணன் நிற்கிறதுனால.